வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு சீரீஸ் போட்டிருக்கேன், lo shu gridல வச்சு எப்படி உங்களோட lucky number, angel number or குவா நம்பர் அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு அந்த நம்பரை நீங்கள் எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். ஸோ அதிலே இன்னொரு வீடியோ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வாஸ்து, அதாவது பஞ்சபூதங்களின் அடிப்படையில் வாஸ்துப்படி நம்ம எந்த கார்னரில் உங்கள் வீட்டில் என்ன திங்ஸ் வச்சா உங்களுக்கு வந்து நல்ல ப்ராஸ்பரிட்டி இருக்கும் அண்ட் எது வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பஞ்சபூதங்களோட அடிப்படையில் அண்ட் ஒரு அக்குபஞ்சரிஸ்டாக நான் ஏன் இதை வந்து கையாளுறேன் அப்படின்னா, ஸோ இந்த lo shu gridல இது ஆக்சுவலாக சைனீஸ் numerology தான். ஸோ அதனால சைனீஸ் பேஸ்டாக இருக்கிறதுனால அவங்களோட இந்த கிரிட் ஃபார்ம் எப்படி இருக்குது அப்படின்னா, இதோட அவங்க அக்குபஞ்சரையும் லிங்க் பண்ணி ஒவ்வொரு விஷயங்களையுமே ஒவ்வொரு பூதங்களோட கனெக்ட் பண்ணி தான் அண்ட் கோள்களோடையும் கனெக்ட் பண்ணி இந்த ஒரு கட்டத்தை அவங்க ரெடி பண்ணியிருக்கனால ரொம்பவே ஈவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எனர்ஜி, நம்ம இப்போ எல்லாருமே எனர்ஜியை நோக்கி தான் ஓடிட்டுருக்கோம். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி, எனக்கு இது ஒர்க் பண்ண முடியல அண்ட் என்னோடய வைப்ரேஷன்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது, நான் லா ஆஃப் அட்ராக்ஷனை அட்ராக்ட் அதுபடி என்னால் வந்து எந்த விஷயங்களையும் அட்ராக்ட் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு கவலையாக இருக்கட்டும், என்ன கலர் இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் போட்டுட்டு போகலாம் என்னோட லக்கி நம்பருக்கு ஏற்ற மாதிரி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உண்மையிலேயே நிறையா வந்து நம்ம நிறையா பேர் வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொன்னால் கூட ஒவ்வொரு ஃபங்க்ஷன்லையும் பார்க்கும்போது, ஆனால் அவங்களோட ட்ரெஸ் கோட் பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி என்ன கலர் போட்டால் அட்ராக்ட் பண்ணலாம், எது போடக்கூடாது, இதெல்லாமே கண்டிப்பாக அனலைஸ் பண்ணி போட தான் செய்கிறாங்க. பட் ஆனால் சொல்கிறது எல்லாருமே இதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சில பேஷண்ட்ஸ்க்குமே நான் சொல்லியிருக்கேன். அதே சமயம் உங்களோட டேட் ஆஃப் பர்த்தோட அடிப்படையில் அதை சூஸ் பண்ணும்போது ரொம்ப அழகாகவே மேட்ச் ஆகிறதையும் நான் வந்து நிறைய பேரோட டேட் ஆஃப் பர்த் வச்சு செக் பண்ணி நிறைய நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ இது வந்து ஒரு பெரிய சர்வீஸாலாம் பண்ணவே தேவையில்லை, இதை ஈஸியாக நீங்களே பண்ணலாங்கிறதுக்காக தான் நான் அந்த ஒரு கிரிட், அந்த கிரிட்டை வச்சு நான் ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நீங்கள் அந்த சீரீஸ் ஃபஸ்ட் பாருங்கள், அதில் உங்களோட lucky number நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இந்த சீரீஸில் என்ன இருக்க போகுது அப்படின்னா, ஜஸ்ட் அகெயின் அந்த ஒரு கிரிட்டை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பண்ணிவிட்டு உங்களோட ஃபுல் அப்போது அந்த lucky number வந்து ஒன்லி இயர் வச்சு தான் கண்டுபிடிப்போம். ஸோ இயர் வச்சு கண்டுபிடிக்கிறப்போ அஃப்கோர்ஸ் உண்மைதான், அந்த வருஷங்களில் பிறந்த எல்லாருக்குமே ஒரே lucky number தான் வரும், அது உண்மைதான். ஆனால் அதில் நிறைய பேர் அப்படி தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்படி யூஸ் பண்ணுறதுனால எந்த தப்பும் இல்லையே, நானும் இன்னொருத்தவங்களும் ஒரே வருடம் பிறந்திருக்கோன்னா உண்மைதான், அதோட அடிப்படையிலையும் லக்கி நம்பர்ஸ் இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் இப்போ அடுத்து ஃபுல் டேட் ஆஃப் பர்த்தோட செட், அதாவது மந்த்து, டேட்டு, இயர், அதை வச்சு நம்பர்ஸ் கண்டுபிடிச்சி அந்த நம்பர்ஸ் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது எப்படி வந்து ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வரும், ரிப்பீட்டட் நம்பர் வந்தால் உங்களோட குணாதிசயங்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் இருக்க போகுது. இதனால என்ன ஒரு உபயோகம் அப்படின்னா, உங்களை பற்றி ஒன்று செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் ஏதோ ஒரு மேட்சிங் கண்டுபிடிக்கிறீங்க, ஒரு பேர் ஒருத்தவங்களுக்கு பார்க்குறீங்க, உங்கள் பொண்ணு பையனா, ஜஸ்ட் ஒரு ஓரலாக ஒரு சின்ன ஒரு அனலைசேஷன் நீங்கள் வந்து புரிதல், ஒருத்தவங்களை பற்றி சுத்தமாக புரியலை அப்படின்னா கூட அந்த டேட் ஆஃப் பர்த் எடுத்து நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புரிதல் ஏற்படும். இப்போது இந்த வீடியோவில் நான் அந்த ஒரு சேலஞ்ச் தான் உங்களுக்கு தரப்போகிறேன். ஏன்னா இதில் பெரிய எக்ஸ்பிளனேஷன் எதுவுமே இல்லை. நான் ரெண்டு கிரிட் பற்றி அதிலே எக்ஸ்பிளனேஷன் இருக்க போது நான் கொடுக்க போகிறேன். ஆனால் இந்த சேலஞ்ச் என்ன அப்படின்னா, இதை நீங்கள் பண்ணி பார்த்துட்டு அந்த ரிப்பீட்டேஷன் நம்பர்ஸ் ஏற்ற மாதிரி தான் உங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கா, நீங்கள் அப்படித்தானா அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ண போகிறீங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் போட்டு பார்த்து ஃபைன் பண்ணிவிட்டு எஸ் it மேட்சாக இருந்தது, சில விஷயங்கள் மேட்சாக இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா மேட்சாக இல்லைனாலும் இதில் இந்த ஒரு லைனோட நிப்பாட்ட போகிறதில்ல. ஸோ இதில் மிஸ்ஸிங் நம்பர்ஸ் இருக்குது, இதை வச்சு எப்படி அவங்களோட ஃபுல் கேரக்டரிஸ்டிக்ஸ், அவங்க லைஃப் கரியரை நீங்கள் எப்படி செக் பண்ணலாம். அண்ட் அந்த வாஸ்துன்ற இதை பார்த்தீங்கன்னா இந்த மிஸ் ஆன நம்பர்ஸ்க்கு என்ன வாஸ்து வச்சா அதுக்கு அவங்க வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் அந்த வாஸ்து இதையும் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ இந்த கிரிட் தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கிரிட்டை நான் அப்போவே அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஒரு கிரிட் பார்த்தீங்கன்னா அவங்க அழகாகவே கிரிட் மேட்ச் பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த ஒரு வுட்டு, ஃபயர், எர்த்து இதெல்லாம் எழுதியிருக்காங்க இல்லையா, இதுதான் வந்து பஞ்சபூதங்கள். அண்ட் இந்த கிரிட் பொறுத்த வரைக்கும் இந்த நியூமராலஜிக்கு எது முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் தான். நீங்கள் வேறு எதையுமே இப்போ பார்க்க வேண்டாம். ஸோ மித்தபடி நான் அதில் மார்க் பண்ணியிருக்கிற spleen and heart, small intestine அப்படின்னா இது வந்து நாங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணுவோம். ஸோ நான் அதோட ஒரு சின்ன டிப்பும் அந்த ரிப்பீட்டட் நம்பர்ஸ் வந்தால் எப்படி இருப்பீங்கன்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த நம்பரை மட்டும் நீங்கள் ஒரு கட்டமாக எழுதி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு.
4 9 2 3 5 7 8 1 6. இதுதான் lo shu grid. இதை நம்மளால் மாற்ற முடியாது. ஸோ இதை எந்த பக்கமாக ஆட் பண்ணாலும் டோட்டல் சேமாக வரும். ஸோ இது அவங்களே கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஒரு டயக்ராம். ஸோ இதில் இப்போது நீங்கள் வேறு எதையுமே பார்க்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் அந்த நம்பர்ஸ் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ தான் இங்கே பாருங்கள், நம்ம எப்படி வந்து டேட் ஆஃப் பர்த்லேருந்து நம்ம கொண்டு போய் ஒவ்வொரு நம்பர்ஸையும் அந்த கட்டத்தில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக எப்படி ரிப்பீட்டட் நம்பர்ஸ் எதெல்லாம் உங்களுக்கு இருக்குது, ஸோ உங்களோட குணாதிசயங்கள் உங்கள் விஷயத்தில் உங்கள் லைஃப்பில் அது எப்படி இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் சொன்ன மாதிரி எல்லா நம்பர்ஸையும் அஸ் it is அப்படியே போய் அந்தந்த இடத்துல பிளேஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தரோட date of birth 1/5/1978 அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அப்போது டைரெக்டாக 0வை பிளேஸ் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 1 இருக்குது. ஸோ 1 வந்து எங்கே இருக்குது இப்போது அவங்களுக்கு மூணாவது, இப்போ ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோ மூணாவது ரோன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்களுக்கு 1 வந்து இந்த ரெண்டாவது காலத்தில் இருக்குது. ஸோ அப்போது நான் வந்து இங்கே இப்படி போய் இங்கே நான் ப்ளேஸ் பண்ணுறேன் 1. ஸோ இப்போது நம்ம ரெண்டாவது நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகெயின் 1 போட்டாச்சு. அடுத்து 0 போட முடியாது. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா 5. ஸோ அது இந்த கட்டத்தில் இங்கே பாருங்கள், இந்த காலத்தில் இங்கே 5 ரெண்டாவது ரோவில் ரெண்டாவது காலமாக இருக்குது. ஸோ அதே இடத்துல நான் இங்கே ப்ளேஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1. ஸோ 1 அகெயின் ப்ளேஸ் பண்ணணும். இங்கே தான் 1ஓட காலம். ஸோ 1 ப்ளேஸ் பண்ணிட்டேன். அடுத்து 9. 9 எங்கே இருக்குன்னா இங்கே 5க்கு மேலே இருக்கிற ரோவில் 5க்கு மேலே நம்ம ப்ளேஸ் பண்ணணும். ஸோ 9ஐ நான் ப்ளேஸ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் 7. 7 வந்து ரெண்டாவது ரோவில் தேர்ட் காலமாக இருக்குது. ஸோ நான் அங்கே 7ஐ நான் ப்ளேஸ் பண்ணுறேன். அடுத்து 8. ஸோ 8 தேர்ட் ரோவில் ஃபஸ்ட்டு காலமாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இவங்களோட lo shu gridல இருக்கிற அந்த டேட் ஆஃப் பர்த்லேருந்து இயர் வரைக்கும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இது கூட நான் அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி அவங்களுடைய லக்கி நம்பரை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த lucky number இயர்லேருந்து மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். 1978 எழுதிக்கோங்க. ஸோ இதில் 1 + 9 + 7 + 8. So total 10, 17, 30, 20, 25. So அவங்க அதுக்கப்புறம் மறுபடியும் 1 டிஜிட் கொண்டு வரணும். ஸோ 7. ஸோ இப்போ அவங்களுடைய lucky number வந்து 7. அப்போது இந்த 7ஐ இப்போ அந்த பாக்ஸில் நம்ம ஃபில் பண்ணணும், 7 இருக்கிற இடத்துலையே. ஸோ இப்போது 7 கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இதுக்கடுத்து lucky number கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் அந்த வீடியோலேயும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து மேல், அதாவது ஒரு ஆணாக அவங்க இருந்தாங்கன்னா 11ல இருந்து இங்கே வந்த அந்த 7ன்ற நம்பரை மைனஸ் பண்ணணும்.
ஸோ அவங்களுக்கு இப்போ இது வந்து ஒரு ஆண் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ இதுக்கு வந்து 4. இப்போ இதே இது அவங்க வந்து ஒரு ஃபீமேல், ஒரு பெண்ணாக இருந்தாங்கன்னா நம்பர் 4 கூட ஆட் பண்ணும். இது எதுவுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது கிடையாது. ஸோ அவங்களோட ரூல்ஸ் 4 + 7 = 11. அகெயின் அது என்ன பண்ணுன்னா மறுபடியும் 1 + 1. எப்பயுமே இந்த மாதிரி லக்கி நம்பர்ஸ் கண்டுபிடிக்கும் போது சிங்கிள் டிஜிட் வர்ற வரைக்கும் பண்ணணும். இப்போ அவங்க வந்து ஒரு ஃபீமேல், அதாவது பெண்ணாக இருந்தாங்கன்னா இதுதான் அவங்களோட நம்பர். இதே இது அவங்க ஒரு மேல், அது ஒரு ஆணாக இருந்தாங்கன்னா இதுதான் அவங்களுடைய lucky number. ஸோ நம்ம இப்போ என்ன எக்ஸாம்பிள் எடுத்திருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஆண் அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அப்போது 4ங்கிற நம்பர் தான் அவங்களோட குவா நம்பர் அல்லது ஏஞ்சல் நம்பர் அல்லது lucky number. ஸோ 4 வந்து இந்த கட்டத்துப்படி எங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோவில் ஃபஸ்ட்டு காலத்தில் நம்ம பிளேஸ் பண்ணணும். இப்போ வந்து அவங்களோட lucky number, அவங்களோட full date of birth, month, sorry date, month, year பண்ணியாச்சு. அண்ட் அவங்களுடைய lucky number, ஏஞ்சல் நம்பர் கண்டுபிடிச்சு அதையும் கொண்டு போய் நம்ம பிளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த ரெண்டையுமே பிளேஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்போதான் இதில் இருந்து நீங்கள் வந்து உங்களோட ரிப்பீட்டட் நம்பர்ஸை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து அவங்களோட ஓவராலோட அவங்களோட லோஷு கிரிட்ல பிளேஸ் பண்ண வேண்டிய எல்லா நம்பர்ஸையுமே நம்ம வந்து பிளேஸ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, என்னோட இந்த வீடியோவில் இதான் இந்த எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற ஃபஸ்ட்டு கண்டென்ட் வீடியோவில் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறது உங்களோட லோஷு கிரிட் பிளேஸ்மெண்ட்டில் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் ஒவ்வொரு காலத்தில் இருந்தால் அது எதை குறிக்குது, நீங்கள் உங்களோட கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்குரிய ஒரு இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சாச்சு, நம்மளோட லோஷு கிரிட்ல பிளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இவருக்கு ஒன்லி 11 1 1 மட்டும்தான், அதாவது 1 தான் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த இருக்கு அந்த ரிப்பீட்டடோட ஒரு மேட்டர் இருக்குது. நான் அங்கேயும் இதுதான் பிளேஸ் பண்ணியிருந்தேன், இந்த காலம் தான். ஸோ இந்த கட்டத்தை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி அவருக்கு 2 தடவை வந்து 1 1 வந்து ரிப்பீட் ஆயிருந்தது. ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், இதில் can communicate. அப்போது இந்த ஒரு நபர் எப்பயுமே ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் நிறைந்த ஒரு நபராக தான் இருப்பார். ஸோ நீங்கள் உங்களுக்கு இப்படி 2 1 வந்தாலும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இதில் ஒவ்வொரு நம்பர்ஸ்லையுமே நான் பிளேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு தடவை ரிப்பீட் ஆனால் என்ன, 2 தடவை ரிப்பீட் ஆனால் என்ன, 3 4, இப்படி தான் 4க்கு மேலே ரிப்பீட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ இப்போது மேக்ஸிமம் 4க்கு மேலே போனாலுமே அந்த 4வதுல இருக்கிற அந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸாக தான் நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு வந்து 9, 9 வந்து 2 டைம்ஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து கிரிட்டிக்கல் டு அதர்ஸ், எப்பயுமே ஒரு மாதிரி நொச நொசன்னு அடுத்தவங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்கிற ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் உங்களோட விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கணும். அண்ட் இது வந்து எந்த விகிதத்தில் எந்த விதத்தில் அவங்க இதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோள்களோட அடிப்படையில் தான் அதை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே ராகுவோட குணாதிசயங்கள், மார்ஸ் அண்ட் மூன், அவங்க வந்து மூன் சம்மந்தப்பட்ட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், அண்ட் ஜூபிட்டர் கோள்களுக்குரிய தன்மைகள், அதை வச்சு தான் இது எல்லாத்தையுமே இமேஜின் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களில் நிறைய பேருக்கு இந்த கோள்கள் பற்றியும் தெரியும். இன்னைக்கு எல்லாருக்குமே அந்த கோள்கள் இப்படி தான், மூன் அப்படின்னா பாதி நாள் மறையும், பாதி நாள் பிரைட்டாக இருக்கும். ஸோ அவங்களோட குணாதிசயங்கள் மூட் அவுட்டாக இருப்பாங்க, திடீர்னு மூடு இப்படி இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து மதர்லி கேராக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஜென்ரலாகவே இன்னைக்கு கோள்கள் பற்றி எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அந்த விதத்துலையும் இந்த ஒரு ரிப்பீட்டட் விஷயங்களை வந்து அவங்க அனலைஸ் பண்ணி அதை ஒரு சம்மரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னோட அனுபவத்தில் இது ரொம்பவே வந்து மேட்சாக இருக்குது. ஸோ ஒரு நபர் ப்ரெடிக்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இப்படி பண்ணுறதுனால ப்ரெடிக்ஷனால் மட்டுமே என்ன ஒரு விஷயம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரிஞ்சுக்கலான்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ப்ரெடிக்ஷன் மட்டும் என்ன இருக்குது, மேபி மேட்ச் பண்ணும்போது மட்டும்தான் அது யூஸாக இருக்கும். ஒரு பிரைடும் க்ரூமும் பார்க்குறோம் அப்படின்னா. அண்ட் அதை தவிர்த்து இதில் இப்போ என்ன யூஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜென்ரலாக தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, அக்குபஞ்சரில் இதை நாங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஒரு சிலர் இது தெரிஞ்சவங்க, நியூமராலஜியோட இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதிகமாக இந்த விஷயங்களை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ நாங்கள் வந்து என்ன சொல்கிறது உண்டு அப்படின்னா, இப்போ இந்த எக்ஸாம்பிளில் 1 வந்து 2 தடவை ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ கம்யூனிகேட் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் அதே சிலர் சொல்லுவாங்க, நான் எப்போ பார்த்தாலும் ரொம்ப யாரும் கேட்காம கூட நான் போய் போய் சொல்கிறேன், ரொம்ப கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதே இது அந்த 3 1 இருக்குது, ரொம்ப டாக்கட்டிவாக நான் இருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நானே போய் போய் சிலர் சொல்லுவாங்க, நான் போய் பேசிட்டு பேசிட்டு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணல, நான் வருத்தம் ரொம்ப படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இதில் ஒரு சின்ன ட்ரிக் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ரொம்ப நம்பர்ஸ் ரிப்பீட் ஆகி அதனால நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த கலர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணும். இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 1க்குரிய கலர் வாட்டர் எலிமெண்ட் அது. ஸோ அதில் பிளாக் அண்ட் ப்ளூ கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது ஒரு நம்பர் உங்களுக்கு ரிப்பீட்டட் ரொம்ப ஆகி அதனால நீங்கள் ரொம்ப அவதிப்படுறீங்கன்னா அந்த கலர்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணும்போது நல்லாவே ஒரு சேஞ்சஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 6 கூட பாருங்களேன், 3 6 இருந்தால் ஹைலி டெம்பர், 4 6 இருந்ததுன்னா வெரி இமோஷ்னல். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எப்போயுமே ஒரு ஆள் ரொம்ப இமோஷன் ஆகிட்டே இருக்க முடியாதுல்ல. ஸோ அப்போ அவங்க வந்து மெட்டல் எலிமெண்ட், அதாவது ஏர் எலிமெண்ட் சொல்லுவோம். ஏர்னா முந்தின இமேஜ் பாருங்கள், இங்கே எனக்குல ஏர் அப்படின்னா அவங்களோட ஆர்கன்ஸும் ரிலேட்டடாக இருக்குது. ஸோ அது வந்து லங்ஸ். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு ஆக்சுவலி ரொம்ப அந்த லங்ஸ் ரிலேட்டடாக லங்ஸில் ரொம்ப சளி கோர்க்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் கூட இருக்கும் ஃபிசிக்கலாக. ஸோ அதனால என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த கிரே கலர் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த வாஸ்து இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாஸ்துல வந்து நம்ம வந்து இப்போ 6 வந்து உங்களுக்கு ரிப்பீட்டடாக குறைவாக இருக்குது, அந்த இடத்துல இந்த திங்ஸ் வைங்கன்னு நம்ம சொல்லியிருப்போம். அப்போ உங்களுக்கு அது அதிகமாக இருக்குது. ஸோ அப்போ உங்கள் வீட்டில் அந்த ஒரு திங்ஸ் அந்த இடத்துல இருக்குன்னா அப்போ அதுவும் உங்களை இன்னும் கொஞ்சம் அக்ரிவேட் பண்ணும். ஸோ அப்போது அந்த வாஸ்துப்படி அந்த இடத்துல அந்த திங்ஸ் இல்லாமையும் பார்த்துக்கணும். அந்த திங்ஸ் அப்படின்னா நான் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த இது, ஏன்னா அது எப்படின்னா மிஸ் ஆகுறத பற்றி சொல்லியிருப்போம். இந்த நம்பர் உங்களுக்கு மிஸ் ஆகுது அப்படின்னா அந்த வாஸ்து வைக்கும்போது அந்த விஷயங்களை நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். இதில் டைரக்ஷனும் சொல்லியிருக்காங்கல்ல, நார்த் வெஸ்ட். அப்போ உங்களுக்கு வந்து 6 மிஸ் ஆகுதுன்னா நார்த் வெஸ்டில் இந்த ஒரு பொருள் வைக்கும்போது உங்களுடைய எனர்ஜி பேலன்ஸ்ட் ஆகும்னு சொல்லியிருப்போம். ஸோ அப்போ அந்த விஷயங்கள் அதிகமாக இருந்தால் ரிப்பீட்டட் நம்பர்ஸ் இருக்கும்போது அது அந்த இடத்துல இருக்கக்கூடாது. ஸோ ஒன்று ஈஸியாக சொல்லணுன்னா அந்த கலர்ஸ் அவாய்ட் பண்ணலாம். ரொம்ப ரிப்பீட்டட் ஆகிறப்போ இந்த 1 உங்களோட லைக் உங்களோட விஷயங்களுக்கு எதுக்காவது அடிக்கடி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நம்பரை நீங்கள் தவிர்க்கலாம். உங்கள் மொபைல் நம்பர்ஸ் இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பர் எதுக்கோ ஒன்று எக்ஸாமுக்கு எழுதுகிறோம், ஏதோ ஒரு விஷயங்களுக்கு ஒரு நம்பர் நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த இதில் இந்த நம்பர்ஸ் நீங்கள் வராமல் பார்த்துக்கலாம். ஸோ இந்த விதத்தில் தான் இந்த ரிப்பீட்டட் நம்பர் கால்குலேஷன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, water element. So water element பொறுத்த வரைக்கும் நான் நிறைய வீடியோ என்னோடய அக்குபஞ்சர் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இமோஷன்ஸ் இருக்கும். ஸோ வாட்டர் எலிமெண்ட் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ரொம்ப அவங்க வந்து ஒரு மாதிரி அந்த அடிக்ஷன் ஆகிற விஷயங்கள், ரொம்ப லைஃப் என்ஜாய் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இந்த வாட்டர் எலிமெண்ட் அதிகமாக இருக்கும்போது ரொம்ப அப்படி இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்காங்கன்னா என்ன ஆகும்னா ரொம்ப ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் அடிக்ஷனாக இருப்பாங்க. இப்போது யாரோ நீங்கள் ஒருத்தரை ப்ரெடிக்ட் பண்ணுறீங்க, உங்கள் குழந்தைங்களுக்கே இது பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தை வந்து ஏதாவது ரொம்ப ஒரு விஷயத்தில் அடிக்ஷனாக இருக்குன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த 1 வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக நிறைய பசங்களுக்கு இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த பிளாக் அண்ட் ப்ளூ வந்து நீங்கள் போடாமல் இருக்கிற மூலமாகவும் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இதில் பாருங்கள், அதுக்குரிய டேஸ்ட் வேறு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இப்படியும் நாங்கள் அக்குபஞ்சரில் பார்ப்போம். ஸோ சால்ட், இப்போ உங்களுக்கு ரிப்பீட்டடாக இந்த 1 இருக்குன்னா நீங்கள் உங்களோட ஃபுட்டில் அந்த சுவை, அந்த உப்பு சுவை வந்து கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது தான். ஏன்னா எவ்வளோ அழகாக மேட்ச் ஆகுது பாருங்கள். சால்ட் போட்டிருக்காங்க, டாக் ரொம்ப கம்யூனிகேட் பண்ணுவாங்க, டாக்கெட்டிவாக இருப்பாங்க. நம்ம சொல்லுவோம்ல, உனக்கு வந்து ரோசமே இல்லையா, உப்பு போட்டு சாப்பிட்லையான்னு நம்ம கேட்போம். அப்போ இந்த எக்ஸாம்பிளை இந்த எலிமெண்ட்டோட மிக்ஸ் பண்ணி பாருங்கள், நல்லா மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்போ ரொம்ப போய் எனக்கு ரோசமே இல்லைன்னா என்ன அர்த்தம், உப்பு போட்டு சாப்பிடலையான்னு கேட்போம். அப்போ நம்ம உடம்புல இது ரிப்பீட்டடாக இருக்குது, நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் போய் திருப்பி திருப்பி டாக்கெட்டிவாக அவங்ககிட்டே போய் பேசுகிறீங்கன்னா உங்களுக்கு ரோசம் இல்லையான்ற கொஷின் வருது. சால்ட்டை குறைக்கணும். சால்ட்டை குறைச்சா இந்த ரிப்பீட்டட் நம்பர்ஸ் இருக்கிறவங்களோட அந்த எனர்ஜி குறையும். ஸோ இந்த மாதிரி ஓவர் டாக்கட்டிவாக இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ எவ்வளோ அழகாக இந்த, இப்போ நான் ஆக்சுவலாக இது வந்து பிளான்டாகவே இல்லை, இந்த ஒரு Date of Birth எடுத்து பார்க்கும்போது தெரியுது. அப்போ அந்த 1 வந்து அவ்வளோ மேட்சாக அந்த சுவையோடையும் மேட்ச் ஆகுது பாருங்கள். ஸோ இப்படித்தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுமே கொடுப்போம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 7 அதிகமாக இருக்குன்னு நம்ம சொன்னோம், 7 இல்லை, இப்போ 6 அதிகமாக இருக்குன்னு சொன்னோம். 6ல் வந்து அவங்க ரொம்ப ஹை டெம்பராக இருக்காங்க, 3 6 அவங்களுக்கு வருது. இப்போ இங்கிட்டு போய் பார்த்தீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பைசி, காரம். ஸோ இங்கே பாருங்கள், ஸ்பைசி காரம்னு போட்டிருக்கு. நான் சொன்னேன் 6 வந்து அவங்களுக்கு ரொம்ப ஹை டெம்பராக இருப்பாங்க. கொஞ்சம் இதையும் அழகாக மேட்ச் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக பொருந்தது. இப்போ சொல்லுவோம்ல, ரொம்ப காரசாரமாக எப்போ பார்த்தாலும் எரிஞ்சு விழுவான் அப்படின்னா அதிலே தெரியும் அவன் ரொம்ப அப்படியே ரொம்ப இதாக இருக்கான், இவனுக்கு ரொம்ப காரத்தை குறைங்கப்பா, எதுக்கு எடுத்தாலும் கோவம் வருதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், 6 அதிகமாக இருக்குது, ஹை டெம்பராக இருக்காங்க, ரொம்ப எமோஷ்னலாக இருக்கான். ஸோ எதை குறைக்க சொல்லுவோம்? ஸ்பைசி, காரத்தை குறைக்க சொல்லுவோம். கண்டிப்பாக அவங்களுக்கு லங்ஸ் சம்மந்தப்பட்ட டிசார்டர் இருக்கும். ஸோ இதே இது ஒரு பர்சனுக்கு 9 அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள், 2-3 நான் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரஸ்ட்டு வரும். ஸோ இப்போ வந்து 9 எடுத்துக்கோங்க. 9 வந்து ரெட்டு, அது வந்து பாருங்கள், அதுக்கு இப்போ சப்போஸ் 3 ஒரு 9 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு 3 9 இருக்குன்னா இதில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, ரொம்ப எல்லாத்தையுமே டீல் பண்ணுவாங்க, ரொம்ப கிவர், நல்லா கொடுப்பாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரு ஐடியாலிஸ்டிக்காக இருப்பாங்க. அடுத்தவங்க கிட்ட இருந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி நல்லா ஒரு ஐடியா கொடுத்து அப்படி பண்ணுறவங்களாவும் இருப்பாங்க அப்படிங்கிறது தான். அப்போ என்ன அர்த்தம், ஒண்டர்ஃபுல் லீடர்ஸாக இருப்பாங்க. ஸோ இதே இது 9க்கு இங்கே வாங்க, வந்தீங்க அப்படின்னா அது வந்து ஃபயர். ஸோ ரொம்ப ஃபேமஸாக லீடராக இருந்தாலே அவங்க கண்டிப்பாக ஃபேமஸாக இருப்பாங்க. ஃபயரோட சம்மந்தப்பட்ட உறுப்பு வந்து ஹார்ட். ஸோ அப்போ இங்கே நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபேமாக இருக்கிறவங்க, ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்க, ரொம்ப ஐடியாலஜி எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்களா இருக்காங்கன்னா எல்லா விஷயத்துலையும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. இதை செய்யணும், லீடர்ஸ் எல்லாம் அப்படித்தான், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், இந்த டைம் இந்த விஷயத்தை முடிக்கணும். அதனால அவங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா மோஸ்ட்லி இந்த மாதிரி லீடர்ஸாக இருக்கிறவங்க பார்க்குறோன்னா சம்மந்தமே இல்லாமல் பிபி மட்டும் இருக்கும்பாங்க, வேறு எந்த டிசார்டரும் இல்லை, எனக்கு பிபி மட்டும் இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவங்க எப்பயுமே ஓவராக பர்ஃபெக்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 9 வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக இருக்குது. அதனால அவங்க பாடி ஃபயர், ஸோ ஹீட்டாகவும் இருக்கும். ஸோ பிபி கண்டிப்பாக மோஸ்ட்லி அந்த ஒரு ஏஜ் வரும்போது இருக்கும். இல்லைன்னா நார்மல் ஏஜில் இருக்காங்கன்னா ஒரு படபடக்கிற ஒரு இதாக தான் இருப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக வந்துடும். ஒரு லீடர் இருக்காங்கன்னா பர்ஃபெக்ட் இருக்கணும். ஸோ முடிக்கலைன்னா அந்த டென்ஷன் ரொம்ப கூலாகவே அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு நாங்கள் என்ன டேஸ்ட் கொடுப்போம் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, நாங்கள் இல்லை ஜென்ரலாகவே பிபி இருக்கிற பேஷண்ட்ஸ் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசப்பு எடுத்துக்கோ, பிபி குறையும், சுண்டக்காய் வத்தல் சாப்பிடு அப்படிங்கிறத நம்ம கேட்டிருப்போம். ஸோ அப்போ இங்கே பாருங்கள், பிட்டர், கசப்பு, துவர்ப்பு. ஸோ அது ரெண்டும் நீ எடுத்துக்கோ, உனக்கு பிபி குறையும். ஈவன் ஹெர்பல்ஸில் கூட நம்ம சொல்லும்போது கசப்பு தான் இந்த ஒரு பிபிக்கெல்லாம் நம்ம கொடுக்கறது உண்டு. ஸோ அப்போது இந்த ரெண்டு கட்டத்தையும் நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக மேட்ச் ஆகும். ஸோ இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணதை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த ஒரு கட்டத்தை நான் வெறும் அஸ்ட்ராலஜிக்கலாகவோ இல்லை நியூமராலஜிக்காகவோ மட்டும் நான் வந்து இன்னைக்கு சொல்லலை. ஏன்னா நிறையா பேரோட கொஷின் கண்டிப்பாக என்ன வரும் அப்படின்னா, ஒரு அக்குபஞ்சரிஸ்டாவோ ஒரு ஆல்டர்னேட் தெரபிஸ்டாவோ ஒரு ஒருங்கிணைத்த மருத்துவராகவோ நீங்கள் இந்த astrology சொல்கிறதோட விளக்கம் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு ஒரு கொஷின் இருக்கும். நான் ஏன் இதை சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு நிறையா ஒரு கேள்விகள் எழும். ஆனால் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட் அப்படிங்கிறத விட ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவர் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து பொருந்தும். ஸோ ஒரு ஆல்டர்னேட் தெரபிஸ்ட் அப்படிங்கிறவங்க எல்லா விகிதத்திலையும் எல்லா விதத்திலையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா தான் ஒரு டயக்னோசிஸ் கரெக்டாக இருக்க முடியும். அதுக்குரிய ஒரு சுவைகள் கொடுக்கும் போதோ அதுக்குரிய கலர்ஸ் சொல்லும் போதோ எல்லாமே மேட்ச் ஆகணும் அப்படின்னா ஒரு ஒருங்கிணைந்த மருத்துவத்துக்கு இது எல்லாமே தேவை. ஆனால் நான் உங்களுக்கு ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, ரொம்ப எளிய மருத்துவமாக ஒரு ஃபஸ்ட் எய்டாக நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணலாம். உங்களோட மருத்துவத்தோட நீங்கள் எடுத்துட்டு இருக்கிற மெடிசனோட கண்டிப்பாக ஒரு சைட் சப்போர்ட்டாக இந்த ஒரு ஃபஸ்ட் எய்ட் கிட் மாதிரியே இந்த சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு சேலஞ்சிங்காக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை ஜஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு நீங்கள் அப்படிப்பட்ட குணம் உள்ளவரா, உங்களுக்கு அந்த பர்டிகுலர் டிசார்டர், நான் முந்தின இந்த இதில் சொல்லியிருக்கிற இந்த டிசார்டர் சம்மந்தப்பட்ட அந்த ஆர்கனுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அதோட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் கொடுத்துருக்கேன்ல, வெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டி ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. அண்ட் இந்த 2 ரிப்பீட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு காதல் வாழ்க்கையில் இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க.
அண்ட் 7 ரிப்பீட்டாக இருந்ததுன்னா ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக இருப்பாங்க. 5 ரிப்பீட்டாக இருந்துச்சுன்னா அவங்களோட லைஃப்பில் ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும், எப்பயுமே ஒரே மாதிரியே முன்னேறி போயிட்டே இருப்பாங்க, ஏற்றத்தாழ்வுகள் ரொம்ப இருக்காது. சப்போஸ் 8 வந்து ரொம்ப இதாக இருந்ததுன்னா ரொம்ப நாலேஜாக இருப்பாங்க, ரொம்ப ட்ரூத்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஹார்மோனி சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்கள் இதுக்கு லிங்க் பண்ணலாம். பட் அதோட ஹெல்த்தை லிங்க் பண்ணும்போது உங்களுக்கு பெரிய அளவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ ரொம்ப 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 உபயோகமாக இருக்கும் அண்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்களே இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு உபயோகமான வீடியோவில் அண்ட் அதே சமயத்தில் இதை பற்றின நிறையா தகவல்கள் தொடர்ந்து நான் கொடுக்கவும் போகிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும். Thank you.